அன்பர்களே, நாம் அன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வாக்கு பலித பிரயோக முறை. இந்த வாக்கு பலிதம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படியே பலிக்கிறது, அப்படியே நடக்கிறது. சரிங்களா? நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம் அப்படின்னா அது அப்படியே நடக்கிறது, பலிக்கிறது. இதைத்தான் வந்து வாக்கு பலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாக்கு பலிதம் வந்து ஒரு சில நபர்களுக்கு இயற்கையாகவே வரும். அதாவது நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, குறி சொல்கிறவங்களுக்கு தான் அந்த வாக்கு பலிதம் இருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. குறி சொல்கிற நிறைய பேர்களுக்கு இந்த வாக்கு பலிதம்ங்கிறது சரியாக இருக்காது. சரிங்களா? ஆனால் இயற்கையாகவே ஒரு சில நபர்களுக்கு ஜாதக ரீதியாக வாக்கு பலிதம்ங்கிறது இருக்கும். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா ஒரு சில இடங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு இந்த வாக்கு பலிதம்ங்கிறது உண்டாகும். அதே போல் குரு, கேது இவங்கெல்லாம் ரெண்டு, அஞ்சு, பதினொன்று இந்த மாதிரி இடங்களில் ஒருவருக்கு ஒருவர் பார்த்தாலும் சரி, இல்லை சேர்ந்து இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே வாக்கு பலிதம் உண்டாகும். அவங்க சும்மா ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு அப்படியே பளிச்சு போகும். இது வந்து இயற்கையாக ஒரு சில நபர்களுக்கு அமைகிறது. அதே போல் இந்த மாந்திரிகத்தில் குரு, கேது இவங்கெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் பா பார்க்கும்போதோ இல்லை ஒன்றா சேரும்போதோ மந்திர தந்திரங்கள் இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு மந்திரங்கள் சித்தியாகிறது இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மந்திர தந்திரங்கள் வந்து குயிக்காக சித்தியாகும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடியவங்க குறி சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாந்திரிகத்தில் கைதேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பேரு புகழ் உண்டாகும். ஏன்னா சொல்கிற வாக்கு செஞ்சு கொடுக்க காரியங்கள் அப்படியே பலிதம் உண்டாகி பேரு புகழ்ங்கிறது உண்டாகும். சில குறி சொல்லக்கூடிய நபர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு கூட்டம் அதிகமாக வரும், குறி அவங்க சொல்கிறதெல்லாம் பலிக்கும். கொஞ்சம் காலம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குறி சொல்கிற குறிய குறி வந்து தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருந்தாலுமே வாக்கு பலிதம்ங்கிறது துல்லியமாக இருக்காது. இதனால் அவங்களுக்கு வரக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் குறைஞ்சி போயிடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய அமர்வு தான். சரிங்களா?
இதில் விவரம் தெரிஞ்ச ஒரு சில மாந்திரியர்கள் குறி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விபூதியில் சக்கமாவுடைய மந்திரத்தை ஒரு மண்டலம் பூஜித்து அந்த விபூதியை குரல் வள பகுதியில் சில மாந்திரியர்கள், எல்லாரும் கிடையாது, ஒரு சில குறி சொல்லக்கூடிய மாந்திரியர்கள் அதிகமாக குரல் வலை பகுதியில் விபூதியை அப்பியிருப்பாங்க. நீங்கள் குறி சொல்லும்போது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு சில மாந்திரியர்கள். அப்போ என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு வாக்கு பலிதங்கிறது குயிக்காக இருக்கும், நல்லா வரும். நீங்கள் ஜாதக ரீதியாக எது இல்லாட்டினாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி பிரயோகம் பண்ணும்போது என்னாகும், வாக்கு பலிதம் தெளிவாக வரும். இது மாதிரி வாக்கு பலிதம் உண்டாவதற்கு மைமுறைகளும் உண்டு. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு சென்னாயிருவி மூலிகை தெரியும். ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது, எல்லாமே எல்லா இடங்களையும் கிடைக்காது. ஆனால் சென்னாயிருவிங்கிறது ஓரளவுக்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். சரிங்களா? அதனால தான் நான் சென்னாயிருவி மூலிகையை வந்து குறிப்பாக சொல்கிறேன். சில நபர்களுக்கு மயானத்தில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி கிடைச்சது அப்படின்னாலும் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி ஞாயிறும் கூடி வரக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அன்றைக்கு இந்த சென்னாயிருவி செடிக்கு முறைப்படி காப்பு கட்டி சிங் சிங் அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை ஓதி அதனுடைய வடவேரை பறிச்சுட்டு வரணும். சரிங்களா? அதாவது பௌர்ணமி ஞாயிறு கூடி வரக்கூடிய வேளையில் அதிகாலை நேரத்தில் சென்னாயிருவி மூலிகைக்கு காப் முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அந்த மூலிகையுடைய வடவேர், அதாவது வடக்கு திசையில் ஓடக்கூடிய வேர், சரிங்களா? இந்த மூலிகையுடைய வடவேரை சிங் சிங் அப்படிங்கிற மந்திரத்தை ஓதி பிடுங்கிட்டு வந்து புனுகு கோரோஜனை கஸ்தூரியும் கூட்டி கல்வத்தில் போட்டு இரண்டு ஜாமம் பேய்க்கரும்பு சாறு விட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா மை போல் திரண்டு வரும். இந்த மையை வந்து வெள் தாமரை, வெண் தாமரை இருக்கு இல்லையா, வெள்ளை தாமரை, அந்த தாமரையுடைய இலையில் வலித்து ஒரு அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி மனசை ஒருநிலைப்படுத்தி கிழக்கு முகமாக ஒரு பத்மாசனம், சரிங்களா, உங்களுடைய கால்களை மடக்கி அமர்ந்து கிழக்கு முகமாக அமர்ந்து ஜக்கம்மாவை மனசில் தியானித்து விநாயகர், உங்களுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆன்மா இவங்களெல்லாம் மனமாற வணங்கிட்டு அந்த தாமரை இலையை உங்களுடைய உள்ளங்கையில் ஏந்திட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு முறை நீங்கள் உருயேற்றி இந்த மையை நீங்கள் திலகமாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா குறிங்கிறது கட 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 கடன்னு நிற்காமல் வரும். அதாவது இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மையை நீங்கள் வைக்கும்போது உங்களுடைய நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தைகளாக வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் நினச்சா கூட அவ்வளோ சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது இயற்கையாக நீங்கள் பேசுகிற நீங்கள் இயற்கையாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மை வச்சா தனியாக டிஃப்ரெண்ட்டாலாம் தெரியாது. கட கட கடன்னு வா உங்களுடைய வாய்கள்லேருந்து வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த சில பேர்கள் வந்து என்ன பேசுகிறேனே தெரியாமல் போதையில் உளருவாங்க, மது அருந்திட்டு உளருவாங்க. பார்த்துருக்கீங்களா? என்ன பேசுகிறேனே தெரியாமல் உளருவாங்க. அதே மாதிரி வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும் கட கட கடன்னு. ஒரு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்கள பற்றின யாராவது உங்கள் முன்னாடி வர்றாங்கன்னா அவங்கள பற்றின விஷயங்கள் உங்களுக்கு கட கட கடன்னு வாயிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி நார்மலாக நீங்கள் இது பண்ணுறதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் எல்லாம் உங்களுக்கு தெரியாது. அந்த நீங்கள் பேசக்கூடிய நேரத்தில் உடம்புல கொஞ்சம் பாரமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் உணர்வீங்க, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். பெரிய வித்தியாசம்லாம் உங்களுக்கு தெரியாது. உடல்நிலையில் கொஞ்சம் பாரமாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க, அவ்வளவுதான் அந்த குறி சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் மட்டும். மற்ற நேரத்தில் நீங்கள் நார்மலாக இருப்பீங்க. கொஞ்சம் பதட்டம் இருக்கும் உடலில், கொஞ்சம் ஏதோ பதட்டமாக நீங்கள் நார்மலாக தான் இருப்பீங்க. ஆனால் உடலில் ஒரு பதட்டங்கிறது உண்டாகும், உடல் கொஞ்சம் பாரமாக இருக்கும். மற்றபடி பெருசாக டிஃப்ரெண்ட்டெல்லாம் இருக்காது. இதே மையம் வந்து அசைவ பிரயோக முறையிலையும் பண்ணலாம். சரிங்களா? இதை வந்து அப்படியே அசைவ பிரயோக முறையிலையும் நீங்கள் வந்து பண்ணலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய முறை வந்து சைவ பிரயோக முறை. இல்லை இந்த பிரயோக முறையெல்லாம் என்னால் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து விபூதி ஒரு தட்டில் பரப்பி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அதில் ஒரு முக்கோணங்கிரி, அந்த முக்கோணத்துடைய மைய பகுதியில் ஐம் இல்லை அப்படின்னா க்ரீம் இல்லை குரூம் இல்லை குரோம் இல்லை க்ளீம் இந்த பீஜங்கள் இதில் ஏதாவது ஒரு பீஜத்தை எழுதி அந்த முக்கோணத்துடைய மூன்று பகுதியிலையும் குங்குமம் இட்டு நாற்பத்தெட்டு தினங்கள் கடுமையான விரதம் இருந்து இந்த மந்திரத்தை நீங்கள் உரியேற்றி இந்த விபூதியை உங்களுடைய தொண்டை நெற்றியிலையும் தொண்டை குரல் வலி பகுதி இருக்கு இல்லையா, அங்கேயும் பூசிட்டு நீங்கள் குறி எடுத்தீங்க அப்படின்னாலும் கட்டு இல்லாமல் குறி கடகடன்னு வரும்.
இதிலே சில பேர் வந்து ஓம்கார தியானம் பண்ணுவாங்க. இந்த ஓம்கார தியானம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய இந்த மூன்றாவது கண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படைய ஆரம்பிக்கும். இந்த ஞான விஷயங்கள்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உணர்வ ஆரம்பிப்பீங்க. அப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள், எதிர்கால இனிமேல் நடந்து முடிந்த விஷயங்களை உங்களால் கொஞ்சம் ரொம்ப ஆரம்பத்தில் உணர முடியாது. சரிங்களா? ஒரு ஹை ஸ்டேஜுக்கு போனால் தான் உங்களால் முழுமையாக பார்க்க முடியுமே ஒழிய ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வீங்க, அவ்வளோ. அதை வச்சும் நிறைய பேர் குறி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பிரயோக முறையும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஓம் அப்படிங்கிற மந்திர வார்த்தையை நீங்கள் தினமும் தியானத்தில் உட்காந்து சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேர்ட் ஐ, அதாவது மூன்றாவது கண் சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படையும். அது வெளிப்படைய வெளிப்படைய இந்த ஞானம் பெறுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிர்கால விஷயங்கள், நடந்து முடிந்த விஷயங்களை நீங்கள் ஒரு காட்சிகளாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதை வச்சும் குறி சொல்ல முடியும். இந்த மாதிரி வந்து காளிமாமுனி இந்த வாக்கு பலிதம் உண்டாவதற்கு ஏகப்பட்ட விஷயங்களை சுவடிகளில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்மளுடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.